ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எந்த இடத்துல நிக்கிறோம்னு சொன்னோமாக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் மஞ்ச வயல்ல நிக்கிறோம். மாணவி பேர் வந்து ரித்திகா. இந்த மாணவி வந்து நம்ம ஒன்னா நம்பர் அரசு மேல்நிலை பள்ளியில பத்தாம் வகுப்புல மாவட்ட அளவுல முதலிடம் வந்திருக்கிறது. நமக்கு இன்று தான் தெரிந்தது. லேட்டா தெரிந்தாலும் இந்த மாணவியை நம்ம அதிரை நிழல்ல கண்டிப்பா நம்ம சந்திச்சு அந்த இனிப்பு வழங்கி அந்த மாணவியை பாராட்ட வேண்டும் என்ற உயிரை நோக்கத்துல நம்ம வந்திருக்கிறோம். அந்த மாணவி வந்து மாவட்ட லெவல்ல வந்ததை நம்ம வரக்கூடிய எதிர்காலத்துல மாநில லெவல்ல முதல் மார்க்கு கண்டிப்பா எடுக்கும் என்ற நம்பிக்கையில நம்ம இந்த மாணவியை பாராட்ட வந்திருக்கிறோம். இந்த மாணவி வந்து இந்த குடிசை வீட்டுல தான் இருந்து படிச்சிருக்குது. இந்த மாணவிட்டே நம்ம கேட்போம், எப்படி அந்த குடிசை வீட்டுல இருந்து இதை சாதிக்க முடிந்தது, இல்ல எப்படி அந்த வாங்க கிட்ட கொண்டு வாங்க தம்பி. தங்கச்சி உங்க பேரு அறிமுகப்படுத்திக்க. உட்காருங்க, உட்காருமா.
வணக்கம், என் பேர் ரித்திகா.
உன் பேரு அறிமுகப்படுத்திக்க. ஆ ஆ
என்னோட ஊர் வந்து மஞ்சவயல். நான் வந்து government girls higher secondary school அதிராம்பட்டினத்தில் தான் படித்தேன். இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாமில் ஃபோர் நைன்டி த்ரீ மார்க் எடுத்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
நான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் அரசு பள்ளியில் ஃபர்ஸ்ட் இடம் வந்திருக்கேன்.
ஆ சரி
என்னை வந்து தஞ்சாவூர் மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க.
சரி.
எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா டீச்சர்ஸுக்கும் என்னோட பேரண்ட்ஸுக்கும் என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்க டீச்சர் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு என்கரேஜ் பண்ணாங்க, எப்படி ஊக்கம் தந்தாங்க, எப்படி படிச்சு தந்தாங்க? அரசு மேல்நிலை பள்ளியில நீங்க படித்து இந்த மார்க் எடுக்கிறது எப்படி சாத்தியமாயிற்று?
என்னோட டீச்சர்ஸ் வந்து எந்த நேரத்துல எந்த டவுட் கேட்டாலுமே கிளியர் பண்ணுவாங்க. எல்லாமே பர்ஃபெக்டா சொல்லி கொடுத்தாங்க, நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. அதனாலதான் என்னால இந்த மார்க் எடுக்க முடியும்.
சரி, உங்க அப்பா அம்மா உங்களுக்கு எந்த வகையில ஒத்துழைப்பு தந்தாங்க? ஃப்ரீடம் எப்படி கொடுத்தாங்க?
படிப்பு சார்ந்து வந்து நான் என்ன கேட்டாலும் எங்க வீட்டுல வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு வந்து நான் நல்லா படிக்கிறதுக்கு எங்க வீட்டுல உள்ளவங்களும் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. முக்கியமா என் ஃபேமிலி மெம்பர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
சரிம்மா, இப்போ வந்து நீங்க எதிர்காலத்துல என்ன தேர்ந்தெடுத்து படிக்க இருக்கிறீங்க? பன்னெண்டாவதுல என்ன குரூப் நீங்க எடுத்திருக்கீங்க?
நான் வந்து பயோ சிஎஸ்சி குரூப் எடுத்திருக்கேன்.
சரிம்மா,
நான் வந்து தஞ்சாவூர் மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில தான் படிக்க போறேன்.
சரி.
எனக்கு வந்து மெடிக்கல் ஃபீல்டில் போகணும்னு ஆசை.
உங்களுக்கு தமிழக அரசு சார்பா எதுவும் கோரிக்கை நீங்க வைக்கிறீங்களா? தமிழக அரசு ஏதேனும் இந்த ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிறதுனால ஏதேனும் கோரிக்கை வைக்கிறீங்களா? ஏன்னா இது தமிழக அரசு பார்வைக்கு கண்டிப்பா போகும். அது உங்க கோரிக்கையை சொல்லுங்க.
என்னோட படிப்புக்கு இனிமே வந்து அவங்க ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குங்கிறிய. கண்டிப்பா தமிழக கல்வித்துறையா இருக்கட்டும், தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதல்வராக இருக்கிறாரு. கண்டிப்பா உங்க கோரிக்கை ஏற்கப்படும். இது நம்ம அதிரை நிலையில நம்ம பயிர்வதில் மிக்க சந்தோஷம் அடைகிறோம்.
நன்றி.
வேற எதுவும் உங்களுக்கு என்ன சொல்றீங்க, கோரிக்கை எதுவும் சொல்றீங்கன்னா சொல்லுங்க. வேற என்ன அதிரை நிலையில பாத்திருக்கீங்களா நீங்க?
ஆ, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தேன்.
சரி.
இப்போ படித்த கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸும், இதுக்கு முன்னாடி படித்த பஞ்சாயத்து மிடில் ஸ்கூல் மஞ்சவயல் எங்கள் ஊரில் தான் படித்தேன்.
ஆ ஆ
இங்கே உள்ள டீச்சர்ஸும் என்னை நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. சின்ன வயசுலேருந்து எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ணி சொல்லி கொடுத்ததுனால தான் என்னால் இந்த மார்க் எடுக்க முடிஞ்சிச்சு.
ஆ
இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆனா தொடர்ந்து அரசு பள்ளியில தான் படிச்சுட்டு வர்றீங்க.
ஆ, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் எட்டாவது வரைக்கும்.
ஆ, பாத்துக்கங்க. இந்த எட்டாவதுல என்னம்மா சொல்றாங்களே, எட்டாவதுல
ஆ, என்எம்எஸ் அதில் வந்து பாஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபோர்த் மார்க் எடுத்தேன்.
இந்த பாருங்க, இந்த மாணவி வந்து மஞ்ச வயலை நம்ம தேடி கண்டுபிடிச்சு வந்து பாராட்டுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாணவி போல மற்ற மாணவிகளும் திகழ வேண்டும். நம்ம எந்த ஒரு இதா இருந்த சூழ்நிலையா இருந்தாலும் எந்த பள்ளியில படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல, நமக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம் என்று இந்த மாணவி மாவட்ட லெவல்ல வந்திருக்குது. கண்டிப்பா நம்ம பாராட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். காரணம், இந்த பொண்ணு வந்து மாணவி வந்து மாநில லெவல்ல எதிர்காலத்துல வந்து சிறந்து விளங்கும். அதே போல எல்லா வளமும் நலமும் பெற்று சிறந்து வாழ நம்ம அதிரை நில சார்பா வாழ்த்தி இந்த சகோதரிக்கு இந்த இனிப்பு நம்ம வழங்குறோம்.
Thank you.
இப்போ வந்து நீங்க பார்க்கக்கூடிய வந்து இவர் தான் ரித்திகாட தந்தை, அவர் அவங்க தாய். இதுதான் அவங்க குடும்பம், அனைத்து குடும்பம். அவர் தந்தைகிட்ட ரெண்டு வார்த்தை கேட்போம் வாங்க. சொல்லுங்க, உங்க பொண்ணு வந்து மா மாவட்ட அளவுல முதலிடம் வந்திருக்குது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் நல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் இந்த அந்த ஸ்கூல்லேயே வந்து இது வரைக்கும் யாரும் ரெக்கார்ட் பிரேக் இது செவன் டுவெண்ட்டி ஒன் மார்க் இது வரைக்கும் இந்த இது வாங்கலை.
சரி. ஆ சரி.
ஏன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஊர்லேருந்து இந்த மார்க் இது வரைக்கும் வாங்கலை. இந்த நம்ம ஊர் மக்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ
நம்ம ஊர் ஸ்கூல் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
சரி.
அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த கிராமத்துல நீங்க இருந்து இந்த பொண்ணை படிக்க வச்சிருக்கீங்க. நீங்க தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை ஃபியூச்சரில் நான் எதுவும் ஹெல்ப் தான் வேணும் எங்களுக்கு.
உங்களுக்கு ஹெல்ப் கேக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா பள்ளி கல்வித்துறை கண்டிப்பா உங்களுக்கு இதே போல பிள்ளைய ஊக்கப்படுத்தும்.
ஆ
அந்த பிள்ளைக்கு படிப்பறிவு முக்கியம்.
ஆ
கண்டிப்பா அதை வந்து தமிழக அரசு அதை பரிசீலிக்கும் என்ற நம்பிக்கையில நம்ம விடைபெறும்.
ஆ சரி.
நன்றி,
ஆமாம். இப்போ அதிராம்பட்டிலேருந்து வருகையிலேருந்து அதிரை நிழல் சார்பாக நீங்கள் வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஓகே.